ॐ अच्युताय नमः। ॐ अनन्ताय नमः।
ஏக தந்தனை யானை முகனை மூஷிக வாகனனை. ஏக தந்தனை யானை முகனை மூஷிக வாகனனை.
வணக்கம் மக்களே, நாடு முழுவதும் வர ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் விநாயகர் சதுர்த்தி நா கோலாகலமா கொண்டாட போறாங்க. அதற்கு முக்கியமா தேவையான விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் அலங்கரிச்சு நிறைய இடத்துல விநாயகர் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பாக்குறது சேலம் மாவட்டத்துல ஓவரால் வச்சிருக்க விநாயகர்களை ஒரு தொகுப்பா பார்க்கலாங்களா? இது இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது முத்துநாயக்கம்பட்டியில வச்சிருக்கக்கூடிய கலைநயமிக்க கலைக்கூடத்துல இருந்து தான் பாக்குறோம். இங்க அரை அடியில இருந்து இருபது அடி வரைக்கும் விநாயகர் சிலைகளை ரொம்ப பிரம்மாண்டமா தயாரிச்சு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பாக்குறது இங்க எல்லா விநாயகருமே பாத்தீங்கன்னா ஓவரால் ஒவ்வொன்றுமே பதினஞ்சுல இருந்து பதினெட்டு அடி வரைக்குமே வச்சிருக்காங்க. இது முறையான ப- படி விதிமுறைக்கு உட்பட்டு தயாரிக்கப்பட்ட அனைத்துமே களிமண் விநாயகர் சிலைகளா மட்டும்தான் இங்க வச்சிருக்காங்க. இங்க முத்துநாயக்கம்பட்டியில நீங்க வாங்குற விநாயகருக்கு அவங்க லோ பிரைஸ் தராங்க. ஏன்னா இங்க தயாரிக்கிற இடத்துலயே நம்ம வாங்குறதுனால ரொம்பவும் கம்மியான விலைக்கு நம்ம வாங்கலாம். நீங்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விநாயகர் சிலையிலும் ஒவ்வொரு கலைநயமும் ஒவ்வொரு அவதாரத்தையும் விநாயகரை குறிக்கும் வகையில வச்சிருக்காங்க. சோ ஆக்சுவலா மான் மேல இருக்கிற மாதிரி விநாயகர் சிலை, மயில் மேல இருக்கிற மாதிரி விநாயகர் சிலை, புலி மேல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி விநாயகர் சிலை, ஜல்லிக்கட்டு காளை மேல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி விநாயகர் சிலை, கருடன் மேல விநாயகர் சிலைன்னு ஒவ்வொரு விநாயகருக்கும் ஒவ்வொரு அலங்காரம் ஒவ்வொரு திருநாமமும் இருக்கும். விநாயகரை பொறுத்த வரைக்கும் நிறைய அவதாரங்களை பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகரை ஒவ்வொரு கலர் வண்ணங்களை தீட்டுறது ரொம்பவும் அழகா இருக்குங்க. இங்க ஓவரால் விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப அதிகமான விநாயகர்களை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தயார் நிலையில இருக்கக்கூடிய விநாயகர் சிலை இருக்கு. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா கொண்டலாம்பட்டி பக்கமே இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி தயாரிப்பு இடத்துலதான் பாக்குறோம். இங்க விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நார்த் இந்தியா, சவுத் இந்தியா அந்தந்த கெட்டப்ல இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகளை சூப்பர் சூப்பர் மாடல்ஸ்ல வச்சிருக்காங்க. நீங்க இங்க இந்த மாதிரி விநாயகர் சிலை வேணும்னா இப்பவே ரொம்பவும் மும்முரமா நடந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம போற இடத்துக்கு நம்ம போனோம்னா நம்மளுக்கு கம்மியான விலைகள்ல அதிகமா நல்ல குவாலிட்டியா இருக்கக்கூடிய க- விநாயகர், அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா விநாயகருக்கு எந்த ஒரு டேமேஜும் இல்லாம ரொம்பவும் அற்புதமா வச்சிருக்காங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிற ராமர் கோயில் அயோத்தியை சிறப்பிக்கும் வகையில எல்லாமே ராமர் பிளஸ் விநாயகரா கொண்டு வந்து வச்சிருக்காங்க. நீங்க வந்தீங்கன்னா இங்க மாதிரி புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எட்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வரைக்கும் தான் வருது. விநாயகர் சிலைகள் பாத்தீங்கன்னா முப்பது ரூபாயில இருந்து எல்லா இடத்துலயுமே த- கொடுக்குறாங்க. அதுக்கு சைஸுக்கு ஏத்த மாதிரிங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு க- கலைநயம் இருக்கு. ஒவ்வொருத்தரும் அவங்களோட திறமையை காட்டுறாங்க. அது மாதிரி நிறைய இடத்துல சூப்பர் சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா கொண்டலாம்பட்டி பக்கமா வருது. இங்க விநாயகர் சிலைகள் இன்னமும் அற்புதமா நி- நிறைய இருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்ட விநாயகருக்கு நீங்க வந்து இங்க பார்க்கலாம். இதோட லிங்க்லயும் இதோட அட்ரஸை நான் பயோ லிங்க்லயும் அது இல்லாம டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிற விநாயகரா இருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தொகுப்பா நம்ம காட்டணுமே. மொத்தமா நான் மூணு இடத்துல நான் விநாயகர் மாடல் பார்த்து அந்த மூணு இடத்தையும் ஒரே இடத்துல காட்டுறேன். கிருஷ்ணர் மேல இருக்கிற மாதிரி, விநாயகர் கீழே இருக்கிற மாதிரி, சின்ன விநாயகர் பெரிய விநாயகர்னு சொல்லிட்டு இது ஓமலூர்ல இருக்கக்கூடிய விநாயகர் கலைநயம் கலைக்குடன் தாங்க. இங்கேயும் அதே மாலை முத்துநாயக்கம்பட்டியில இருக்கிற மாதிரியே மாடல்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. இங்கேயும் சூப்பர் சூப்பரா விநாயகருங்கெல்லாம் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் விநாயகர் சிலைகள்ல ஒவ்வொன்றும் ராமர் மாதிரி, சிவபெருமான் மாதிரி, ஆஹ் பிரம்மதேவர் மாதிரி, முருகன் மாதிரி ஒவ்வொரு கடவுள்களை பிரதிபலிக்கிற மாதிரியும், அது இல்லாம ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா சச்சின் மாதிரி, ஆஹ் அப்புறம் இந்த புஷ்பா பாடல் மாடல் மாதிரி இப்ப நிறைய விநாயகர்கள் நிறைய இருக்குங்க. இப்ப இந்த வருஷம் விநாயகரை வந்து முருகன் மாதிரியே பிரதிபலிப்பறதா வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த கலைக்கூடத்துல தயார் நிலையில இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகள் தான். எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப கலர் தீட்டும் பணி நடந்துட்டு இருக்கு. நம்ம இப்பவே புக் பண்ணி வச்சிட்டோம்னா அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி போய் நம்ம எடுத்துட்டு வந்துடலாங்க. இங்க ரொம்பவும் நுணுக்கமான விழா வேலைப்பாடுகளோட விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் இருக்கு. இது பாருங்க, புலி மேல உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியே விநாயகருங்க அம்சமா எட்டு கைகள் கொண்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாலகணபதி, ருத்ர கணபதி, நடன கணபதி, பா உத்தரமங் கணபதி, அதுக்கப்புறமேட்டு ரிஷப கணபதி, ஆஹ் புலி, இந்த அப்புறம் மயில் கணபதி, அந்த மாதிரி நிறைய கணபதி சிலைகள்ல இது வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம வண்ணம் தீட்டும் பணிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விநாயகருங்க. இங்க இந்த விநாயகர்லாம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்குமே இங்க இருக்குங்க. ஏன்னா லோ பிரைஸ் மாடல்லாம் முன்னாடி வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா செய்யற இடம். அதுக்கப்புறம் இங்க நீங்க ரொம்ப நார்த் இந்தியா மாடல்லாம் வேணும்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நார்த் இந்தியா மாடல் விநாயகர் பொம்மைகள் ரொம்பவும் அழகா பிரமாதமா இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு இடத்துல இருக்கு. இது எங்கன்னு பாத்தீங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கமா இருக்கக்கூடிய சின்ன கடை வீதி பக்கம் இந்த விநாயகர் சிலைகள் இருக்குங்க. அப்படி ஒவ்வொரு விநாயகர் சிலைகளும் ஒவ்வொரு அற்புதமான வகையில இருக்கு. நீங்க அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி விநாயகர் சிலைகளுக்கு மேலும் பார்க்க நம்ம Salem Sudhan பேச்சை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஒவ்வொரு விநாயகரா அடுத்தது நம்ம ஒசூர்ல நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு இப்ப நம்ம விநாயகரை பார்க்க போறோம். அங்க இருக்கிற விநாயகர் மாடலுக்கு என்னென்ன இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொரு மாடலுக்கு ஒவ்வொரு பிரதிபலிப்பு. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க இதெல்லாம் நார்த் இந்தியா சைட்ல இருக்கக்கூடிய விநாயகர் மாடல், அது இல்லாம சவுத் இந்தியா, நார்த் இந்தியா எல்லா மாடல்களுமே இங்க கொண்டு வந்து குமிச்சு வச்சிருக்காங்க. இங்க விலையை பாத்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பதுல இருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இங்க வச்சிருக்காங்க. இது பாருங்க, அப்படியே நம்ம ராமருடைய கோவில் பிரதிபலிப்பை ஒரே இடத்துல காட்டுற மாதிரி வச்சிருக்காங்க. விநாயகரோட மு முகம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பொலிவா அழகா. விநாயகர் சதுர்த்தி பண்டிகை அன்னைக்கு கோலாகல கொண்டாட்டமா இருக்கும். ஏழு நாள் மூணு நாள்னு நடத்துவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல விநாயகர் சிலைக்கு இங்க சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் விநாயகர் வாங்குறதுக்கு மும்முரமா இருக்காங்க. நான் பார்த்த வரைக்குமே சின்ன பசங்க தான் அதிகமா விநாயகர் சிலைக்கு இங்க வந்திருக்காங்க. அவங்க கிட்ட இருக்கிற காசு, அவங்க ஒரு ரூபாய் ரெண்டு ரூபான்னு வாங்குற காசு, இது எல்லாத்தையும் சேர்த்து பாத்தீங்கன்னா விநாயகர் சிலை வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. மொத்தமா நூறு, இருநூறு, முந்நூறு இருந்தாலும் இங்க இந்த கடைக்காரு அவங்களுக்கு ஃப்ரீயாவே தர மாதிரி தந்துட்டு இருக்காருங்க.
ஒவ்வொரு விநாயகரும் அழகழகா அற்புதமா இருக்கு. நீங்களும் வந்தீங்கன்னா மறக்காம இந்த மாதிரி விநாயகர் சிலையை பாருங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு புது புது விதையான சேனல்ஸ்ல நிறைய வீடியோஸ் வரும். அடுத்தது நம்ம நவராத்திரி கோலுக்கு நவராத்திரி கோலு எங்க வைக்கிறாங்க, அதை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன்.